Bala ஒரு படம் தான் நடிச்சிருக்காரு, காந்தி கண்ணாடின்னு ஒரு படம். இதுக்கப்புறம் லைன்ல ஒரு ரெண்டு மூணு படங்கள் இருக்கலாம்.
ம்.
அப்படி இருந்தாலும் கூட இப்போ ஃபர்ஸ்ட்லாம் விஜய் டிவில வருவார், நிறைய ப்ரோக்ராம்ஸ் வருவார், அது மூலமா வருமானம் வச்சு பண்ணாரு. இப்போ அந்த மாதிரி எதுவுமே பண்றது இல்ல, பண்ணிட்டு இப்போ எதுவுமே அவர் பண்றது இல்ல, இதை மட்டும் தான் தொடர்ந்து பண்றாரு.
இல்ல வெளிநாட்டு ஷோஸ்ல இருந்து பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருந்தார். ஆ.
அப்படி இருக்கும்போது ரெவன்யூ எங்க இருந்து வருது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு.
எனக்கு ஆசை தான், முடிகிலாம் வெட்டிக்கின்னு அப்படி ஷாருக் கான் மாதிரி நடந்து போனோம், எங்க அப்பா அம்மா பார்த்து சந்தோஷம் போகணும்னு ஆசை தான். துட்டு யார் தருவா? யாருங்க தருவா? யார் தருவா?
இப்போ வந்து நான் வெளியில இருந்து காசு வாங்கி பண்றேன். எனக்கு நிறைய பேர் காசு கொடுக்குறாங்க. அந்த அந்த காசை வாங்கி நான் உதவி பண்றேன்னு சொன்னா பரவாயில்ல. எல்லாத்தையும் நானே உழைச்சு சம்பாரிச்ச காசு நான் கொடுக்குறேன் அப்படின்ற மோஷன்.
ஆஹ் அங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் நமக்கு எழுது.
இவ்வளவு காசை உங்களால எங்கேருந்து உழைக்க முடியுது? நீங்க நியாயமான வழியில தான் உழைக்கிறீங்களான்ற ஒரு கேள்வி வந்து ஏற்படுது. குறிப்பா
இது வரைக்கும் நான் நான் பண்ணுற உதவிகள்னு சொல்ல மாட்டேன். என்னுடைய கடமைகள் எல்லாமே நான் வந்து நான் என் சொந்த காசில் மட்டும்தான் பண்ணுறேன். இது வரைக்கும் யார்ட்டையும் நான் ஒரு ரூபா வாங்கி பண்ணல, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். நான் சம்பாதிக்கிறது நான் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் பண்ணுவேன்.
பார்த்தீங்கன்னா இவரோட ட்ரஸ்ட்டே இவர் என்ன ட்ரஸ்ட் வச்சிருக்காருன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி வந்து ஒரு ஹெல்ப் பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஒரு பேனர் இருக்கு. அஹ் யாருக்காக ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ற விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
எடுங்க அதை. உங்களுக்கு தான் வேணுது இல்ல, உங்களுக்கு தான் பொட்டி பழசா இருக்கு.
ரொம்ப நன்றி. நான் பழைய
ஏன் அழுவுறீங்க?
ஆனந்தம்.
உன்னோட உதவிக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் உறுத்திக்கிட்டே இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது bala மேல.
என்னோட கனவு உங்களை நான் பார்க்கணும், மீட் பண்ணணும். இது இருக்குல்ல அட்வான்ஸ். இதுக்கப்புறம் நீங்க தான் முதலாளி இந்த கடைக்கு.
நம்ம எப்பவுமே வந்து எமோஷனலி ரொம்ப இடியட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
போட்டிருப்பாரு.
நமக்கு ஒரு எமோஷனலா ஒரு விஷயம் பேசினா நம்ம உடனே அட்டாச் ஆகும், அதுக்கு பின்னாடி இருக்க பல விஷயங்கள் நம்ம வந்து கவனிக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் bala யூஸ் பண்றாரோ.
பார்த்தேனே, எனக்கு உள்ள அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. நல்லதுதான் பண்ண வரோம், அதுக்கே உள்ள விட மாட்டாங்க.
அதுதான் பாத்தீங்களா?
அந்த வண்டி ஆகட்டும் சரி, அந்த வண்டியோட எண்கள் எல்லாம் இவர் ஏன் அழிக்கிறாரு? எந்த ஊர்ல கொடுத்தாரு? அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கா? அப்படி கொடுத்தாருன்னா அவர் யாருக்கு கொடுத்தாரு? அங்க யாராவது ஒரு என்ஜிஓக்கு கொடுத்தாரா? இல்ல இவரே டிரைவர் அப்பாயிண்ட் பண்ணி ஓட்டிட்டு இருக்காரா? அப்படி ஓட்டுறதா இருந்தா அது என்ன நம்பர்ல அவங்கள கான்டாக்ட் பண்ணணும்? இந்த மாதிரி எந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ராப்பரா சொல்லவே இல்லை. இப்போ
உன் கடை எல்லாமே ஒண்ணுதான். இதுக்கப்புறம் நீ கஷ்டப்படணும், ஓகேவா? ரமேஷ் ஷாப் ஓனர்.
இந்த ஆட்டோக்காருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ கொடுத்துருப்பாங்க. அவங்களோட பசங்கள்ல வந்து கொஞ்சம் முடியாம இருப்பாங்க. அஹ் ஆஹ் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி கூட்டு வருவாங்க. திடீர்னு போய் அந்த ஃபேமிலியோட இன்ட்ராக்ஷன் நடக்கும். அஹ் அப்போ வந்து அவரோட கஷ்டத்தை சொல்லுவார். திடீர்னு பார்த்தா ஆட்டோ வந்து நிற்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யா ஒன்று இவருக்கு பின்னாடி ஒரு இப்போ அகரம் மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னா என்ஜிஓஸ் இருக்கு.
என்ஜிஓஸ் இருக்கலாம்,
ஆனால் அந்த கேமரா, அந்த ஒரு லைட்டிங்கு, அந்த ஒரு அட்மாஸ்பியரு இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அ- அந்த ஒரு இது பார்த்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ண மாதிரி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி போட்ட மாதிரி தான் இருக்கு.
ஆர்டிஃபிஷியலா இருக்கிற மாதிரி இருக்கு,
என்ன இது ரொம்ப என்ன ஸ்கிரிப்டட் மாதிரி இருக்கு அப்படின்றத தான் பார்க்க வேண்டியது. குறிப்பாக இவரும் raghavalawrenceும் சேர்ந்து பண்ற விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஆர்டிஃபிஷியலா இருக்கிற மாதிரி இருக்கு.
ரெட்டு படத்துல வர வசனமாகட்டும் சரி, விஜயகாந்த் பாட்டாகட்டும் சரி, எல்லா பாட்டையும் போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ இந்த
ஷூட்டிங்ல கூட இந்த மாதிரி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். இவ்வளோ மாசு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. வீடியோலாம் பார்த்துட்டு திருப்பி ஒரு வாட்டி நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா இது எதுவுமே நேச்சுரலாகவே இல்லையே, ஒரு செட்டு போட்டு எடுத்த மாதிரி தானே இருக்கு. குறிப்பா இந்த மாதிரி நபர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி, இடி மாதிரியான விஷயம் வந்து அவ்வளோ சீக்கிரமா ஆக்சஸ் பண்ணிடும். ஆனா இந்த இடங்கள்ல ஏன் இப்படி பெண்டிங்காக நிற்குது? இவர் பின்னாடி யார் இருக்கா? ஏதாவது அரசியல் சக்தி இருக்கா? என்ன ஒரு ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு என்ன ஒரு நல்ல விஷயம் பண்றவனை ஏன் ஒரு தீவிர மாதிரி
இல்லை, நம்மளே கூட நிறைய பேர் திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க நீங்க ஏதாவது உதவி பண்ணிருக்கடா, நீங்க போய் அவனை சொல்றீங்களே அப்படின்னு.
ஆ டெஃபினட்டா
சி, இது மக்கள் கேட்கிற கேள்விதான் நம்ம இங்க ரிப்பீட்டா பேசிருக்கோம்.
முடிஞ்சா உங்களால முடிஞ்ச யாராவது ஒருத்தருக்கு சோறு வாங்கி கொடுங்கன்னு கூட கமெண்ட் போடலாம்.
என்ன நம்ம நம்ம ஹெல்ப் பண்றதையோ இதையோ யாருமே இங்க தப்பு சொல்லலை.
மேபி
ஆனா ஒருத்தர் ஒரு தன்னோட சக்திக்கு மீறி ஒரு விஷயத்த பண்றாருன்னும் போது அங்க ஒரு மிகப்பெரிய சந்தேகம். இது நம்ம எழுப்பின கேள்வி கிடையாது. சோசியல் மீடியால பலரும் பல நாட்களா கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் தான்.
ஒரு விக்டிம் கார்டை ப்ளே பண்ண ட்ரை பண்றாரோ பாலா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதே மாதிரி ஒரு விக்டிம் கார்டை ட்ரை ப்ளே பண்றாருன்றதை தாண்டி, நான் பாதிக்கப்பட்டிருக்குன்றதை தாண்டி இவ்வளோ விஷயம் செய்கிறாருன்னா இவருக்கு இவருக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னு ஒரு கேள்வி வருது. அது நல்ல முறையில் வர பணமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழுது. பின்பத்தின் பின்னால் யாராவது ஒரு பிக் ஷாட், ஒரு பணக்காரர் இருந்தால் பிரச்சனை கிடையாது, யாராவது ஒரு பயங்கரவாதி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி எழுத எழதான் செய்யுது.
சூப்பர், கூச்சமே இல்லை.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். KPY Bala பல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு வர்றாரு. பல பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாமே நம்ம சோஷியல் மீடியா ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோங்க. ஆனா வந்து கடந்த சில நாட்களா அவருக்கு எதிரான கேள்விகள் நிறைய சோசியல் மீடியால வைக்கப்படுது. கூல் சுரேஷ் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. பாலா நிறைய விஷயம் நிறைய நல்ல விஷயம் பண்றான், அதெல்லாம் நல்லதுதான்ப்பா. ஆனா அவனுக்கு சோர்ஸ் எங்கேருந்து வருது, எதன் மூலமா அவனுக்கு பணம் வருது? அவன் வந்து ஒரு படம் தான் நடிச்சு வெளியே வந்திருக்கு, பெருசா நிகழ்ச்சிகளை கூட அவன் பங்கேற்கிறது கிடையாது. இப்படி இருக்கும்போது இவ்வளவு செலவு செய்ய அவனுக்கு எங்கேருந்து காசு வருது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. ஆக்சுவலி இது வந்து நிறைய பேர் சோசியல் மீடியால தொடர்ந்து இதை வந்து கேட்டுட்டே இருக்காங்க. பாலாக்கு எப்படி பணம் வருது அப்படின்றத பத்தி தான் இந்த டிஸ்கஷன் இருக்க போதுங்க. வணக்கம் ஆர்வி.
வணக்கம் நவீன்.
ஆஹ் பாலா பத்தின நிறைய நல்ல விஷயம் படம், அது நம்ம கண்டிப்பா அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆஹ் அதை விளம்பரமும் படுத்துறாரு. அவரோட சோசியல் மீடியால பாத்தீங்கன்னாவே நமக்கு வந்து தெரியும், ரெகுலரா வீடியோஸ் வந்துட்டே இருக்கும்.
அந்த விளம்பரத்துக்கு ஒரு விளக்கமும் ஒன்று கொடுத்துருப்பாரு. நான் போடுற வீடியோனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறாங்க, நிறைய உதவிகள் செய்கிறாங்க. இருபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஆப்ரேஷன் வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. பல விஷயங்கள் பேசியிருப்பாரு. ஆனால் அப்போதைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, பா பாலா இவ்வளோ பெரிய மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்த ஒரு சில தகவலின்படி நம்ம அதெல்லாம் பாலாவோட எந்த வீடியோலாம் பார்த்து நம்ம சிலாகிச்சு மெய் சிலிர்த்து பா பாலா இவ்வளோ பெரிய விஷயம்லாம் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோமோ, அந்த வீடியோ நம்ம திருப்பி பார்க்குறப்ப கூல் சுரேஷ் கேட்டிருந்த கண்ணோட்டமாகட்டும் சரி, இன்னும் வெளியில வர சில
ஆக்சுவலி அது கூல் சுரேஷ் மட்டும் இல்லை ப்ரோ, நீங்க என்ன சோசியல் மீடியா பாருங்க, நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க.
இப்போ சீனியர் journalistumapathy அவர்களும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. பல எவிடன்ஸுமே அவர் வந்து ப்ரொசீட் பண்ணியிருந்தார்.
அந்த வீடியோலாம் பார்த்துட்டு திருப்பி ஒரு வாட்டி நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் இது எதுவுமே நேச்சுரலாகவே இல்லையே, ஒரு செட்டு போட்டு எடுத்த மாதிரி தானே இருக்குது. இது எப்படி ஒரு நேச்சுரலாக இப்போ அவர் அவர் கொடுக்குற பாதி வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக கொடுக்குற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் நம்ம அதை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இனிஷியலாக நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவேர்னஸ் மீடியா பீஸ் மீடியாவில் இருக்க நமக்கே அந்த மாதிரி அந்த அவேர்னஸ் கிடையாது. நான் நார்மலாக வந்து பார்த்துட்டு இப்போ ஒரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஆ ஆ ஒரு தாத்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா குப்பை பொறுக்கிட்டு இருப்பாரு.
பா எப்படி ஹெல்ப் பண்றாரு பாருப்பா அப்படின்ட்டு தான் நமக்கு தோணும்.
அந்த தாத்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் ஒன்று கொடுப்பாரு. அதெல்லாம் நல்ல ஒரு கிளைமேட்டாக பார்த்து எடுத்து ஒரு நல்ல ஒரு மாண்டேஜ் ஷாட்லாம் எடுத்து அவர் குப்பை பொறுக்கிற ஷாட் ஆகட்டும் சரி, அதே ஒரு ரெண்டு மூணு ஷாட் தரமாக இருந்துச்சு.
ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? செம்மையா இருக்கும்.
அதுக்கப்புறம் இவர் வர ஃப்ரேம்ஸ் ஆகட்டும் சரி, பழ இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கடைக்கார ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எத்தனை பழம்டா இருக்குன்னு பார்த்தா ஒரு வாழைத்தார் இருக்கும், ஒரு சில தர்பூசணி பழங்கள் இருக்கும், இன்னும் ஒரு சில பழங்கள் இருக்கும், ரெண்டு பூசணிக்காய் இருந்துச்சு. பூசணிக்காய் என்னைக்கு பழத்தில் சேர்த்தாங்கன்னு தான் எனக்கும் தெரியல. அந்த இவர் umapathy யோட அந்த வீடியோஸ் பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஒரு சில விஷயம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த ஆட்டோக்காருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ கொடுத்துருப்பாங்க. அவங்களோட பசங்களில் வந்து கொஞ்சம் முடியாமல் இருப்பாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி கூப்பிட்டு வருவாங்க. திடீர்னு போய் அந்த ஃபேமிலியோட இன்ட்ராக்ஷன் நடக்கும். அப்போ வந்து அவரோட கஷ்டத்தை சொல்லுவார். திடீர்னு பார்த்தா ஆட்டோ வந்து நிற்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யா ஒன்று இவருக்கு பின்னாடி ஒரு இப்போ அகரம் மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னா என்ஜிஓஸ் இருக்குது.
என்ஜிஓஸ் இருக்கும்,
பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் வச்சுருப்பாங்க. முதல்ல ஒரு அப்ளிகேஷன்ஸ் வரும். டேரக்ட் அப்ளிகேஷன் பண்ணலாம். யாராவது ஒருத்தர் மூலியமாக சொல்லி அந்த அப்ளிகேஷன் ஃபார்வர்ட் ஆகி அது மாதிரி வந்து அதை ஸ்க்ரூட்டனி பண்ணி சூர்யா சொல்ல மாதிரி தான் பலாயிரம் அப்ளிகேஷன் வந்து சில நூறு பேர்கள் தான் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள். அப்படி இவர் எப்படி ஸ்க்ரூட்டனி பண்ணார், யார் இவருக்கு சொன்னார், இவர் வெரிஃபை பண்ணிட்டு பண்ணுறாரு, நம்ம செய்திகள் எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் கடை வச்சு கொடுத்துருப்பாரு. அந்த மிஷின் வச்சு கொடுத்துருப்பாரு. அந்த கடைக்கான வாடகை என்ன, அது யார் பேரில் லீஸ்க்கு எடுத்தாங்க, அந்த ஒரு மிஷின் வாங்கி கொடுக்குறாருன்னா ஓகே, ஒரு கடை மாதிரி ஒரு செட்டப் இருக்கும், அதுக்குள்ளே அந்த மிஷின் வச்சு இதுக்கப்புறம் இதுதான் இருக்கிறதுலே என்னது மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷின்ற மாதிரி ஹைடெக் மிஷின் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சொல்லிட்டு போகிற கீழே ஒரு நார்மலாக ஒரு இது இருக்கும்.
ஹைடெக்கான விஷயம்,
அது ஒரு மொத்த செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அந்த கேமரா, அந்த ஒரு லைட்டிங்கு, அந்த ஒரு அட்மாஸ்பியரு இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ஒரு இது பார்த்ததுக்கப்புறம் பார்க்குறப்ப எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ண மாதிரி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி போட்ட மாதிரி தான் இருக்குது.
ஆர்டிஃபிஷியலா இருக்கிற மாதிரி இருக்கு.
நம்ம ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று எடுக்க போகிறோம், ஏதாவது ஒரு விஷயம் ஒரு பப்ளிக் பிளேஸில் ஒரு கண்டென்ட் ஒன்று எடுக்க போகிறோம்னா நம்ம எப்படி ஒரு மெனக்கெடுவோமோ அந்த மாதிரி தான் மெனக்கெடுத்து எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு சில பேர் உண்மையாகவே ஹெல்ப் பண்ணுற பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஆங்கிள் சரியாக இருக்காது, ஃபோனில் கிளாரிட்டி இருக்காது, ஃபோக்கஸ் இருக்காது, ஆனால் செய்யறதை எடுத்து போட்டு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். சரி ஓகே, it's appreciable ஒன்று. இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்து நிறைய பேர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, அதை அங்கீகரிக்கிறாங்கன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் பாலா விஷயம் சொல்லுவீங்க. பாலா அந்த சாங்ஸ் அந்த போட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹைப் பண்ணுற மாதிரி அப்படியே நெஞ்ச நக்கிற மாதிரியான பாட்டுங்கள்லாம் வந்து போட்டிருப்பாரு.
ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து எமோஷ்னலி ரொம்ப இடியட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு ஒரு எமோஷனலாக ஒரு விஷயம் பேசினா நம்ம உடனே அட்டாச் ஆகும். அதுக்கு பின்னாடி இருக்க பல விஷயங்கள் நம்ம வந்து கவனிக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பாலா யூஸ் பண்றாரோ.
இப் கரெக்ட், நீங்கள் சொல்ல வந்தது ரொம்ப கரெக்ட். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் உன் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி சக்திவேல் அவர்கள் இப்போ சம சமீபத்தில் நடந்த ஒரு படத்தோட ப்ரொமோஷனை வந்து சொல்லியிருப்பார். இன்னும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து தலை பாட்டு, அந்த அந்த படத்தில் வர அந்த பாட்டு சுற்றி நின்ற அந்த அந்த பாட்டாகட்டும் சரி, ரெட்டு படத்துல வர வசனமாகட்டும் சரி, விஜயகாந்த் பாட்டாகட்டும் சரி, எல்லா பாட்டையும் போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ.
சுற்றி நின்று ஊரே
இந்த
ஷூட்டிங்ல கூட இந்த மாதிரி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். இவ்வளோ மாசம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா இந்த சிறுத்தை படத்துல அந்த உயர்ந்த மனிதன் காட்டுவாங்க தெரியுமா தமன்னா சொல்றப்ப, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பின்பத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப நம்ம திருப்பி போயிட்டு அதெல்லாம் பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கே வந்து பாத்தீங்கன்னா என்ன இது ரொம்ப என்ன ஸ்கிரிப்டட் மாதிரி இருக்கே அப்படின்றத தான் பார்க்க வேண்டியது. குறிப்பாக இவரும் raghavalawrenceும் சேர்ந்து பண்ற விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட் ஆர்டிஃபிஷியலா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஆர்டிஃபிஷியலா இருக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் கூட வந்து கனெக்டே ஆகாத மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பார்க்கணும். குறிப்பா அந்த ஆம்புலன்ஸ் விஷயங்களாகட்டும் சரி, அவர் சொன்னதுக்கப்புறம் பார்த்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுது. அந்த வண்டி ஆகட்டும் சரி, அந்த வண்டியோட எண்கள் எல்லாம் இவர் ஏன் அழிக்கிறாரு, எந்த ஊர்ல கொடுத்தாரு, அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கா, அப்படி கொடுத்தாருன்னா அவர் யாருக்கு கொடுத்தாரு, அங்க யாராவது ஒரு என்ஜிஓக்கு கொடுத்தாரா, இல்லை இவரே டிரைவர் அப்பாயிண்ட் பண்ணி ஓட்டிட்டு இருக்காரா, அப்படி ஓட்டுறதா இருந்தால் அது என்ன நம்பர்ல அவங்களை கான்டாக்ட் பண்ணணும், இந்த மாதிரி எந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ராப்பராக சொல்லவே இல்லை. இப்போ ஒருவேளை
அவர் கொடுத்துருக்காருன்ற ஒரு நியூஸ் மட்டும் நமக்கு தெரியுது. அது அது என்ன, அவங்க யாரு, எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எந்த தகவல்களும் இல்லை.
நியூஸ் மட்டும் தான், யார் பேர்ல வாங்கி, ட்ரஸ்ட் பேர்ல வாங்கினாரா, மொத்தம் பணத்தையும் ஒரே போட்டாரா, இல்லை இதுல
ஆ இப்போ அதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ பாலா ஒரு படம் தான் நடிச்சிருக்காரு, காந்தி கண்ணாடின்னு ஒரு படம். இதுக்கப்புறம் லைன் அப்ல ஒரு ரெண்டு மூணு படங்கள் இருக்கலாம்.
ம்
அப்படி இருந்தாலும் கூட இப்போ ஃபர்ஸ்ட்லாம் விஜய் டிவில வருவார், நிறைய ப்ரோக்ராம்ஸ் வருவார், அது மூலமா வருமானம் வச்சு பண்ணாரு. இப்போ அந்த மாதிரி எதுவுமே பண்றது இல்லை, பண்ணிட்டு இப்போ எதுவுமே அவர் பண்றது இல்லை, இதை மட்டும் தான் தொடர்ந்து பண்றாரு.
இல்லை வெளிநாட்டு ஷோஸ்லேருந்து பல விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருந்தார். ஆ
அப்படி இருக்கும்போது இங்க ரெவன்யூ எங்க இருந்து வருது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. அதுவும் சின்ன சின்ன உதவிகள். இப்போ நீங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபா அப்படி நீங்க ஹெல்ப் பண்ணலாம்.
அதை ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, என்னது மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சேலரி உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சோபனாவோட ஒரு ஃபன்னான வந்து முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
முப்பதாயிரம் ரூபாய் எவ்வளோ நீங்க அதிகபட்சம் உங்க தேவைகளுக்கு போக ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் நீங்க அப்படி செலவு பண்ணலாம். ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, ஸ்கூட்டி வாங்கி தராரு, பல விஷயம், அதாவது நம்ம கற்பனைக்கு எட்டாத பல விஷயங்கள். இதுக்கெல்லாம் எப்படிடா பணம் வருது அப்படின்னு கேட்க தான் நமக்கு தோணுது அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது.
குறிப்பா அது இல்லாம இப்போ வந்து நான் வெளியில இருந்து காசு வாங்கி பண்றேன், எனக்கு நிறைய பேர் காசு கொடுக்குறாங்க, அந்த அந்த காசை வாங்கி நான் உதவி பண்றேன்னு சொன்னா பரவாயில்ல, எல்லாத்தையும் நானே உழைச்சி சம்பாரிச்ச காசு நான் கொடுக்குறேன் அப்படின்ற மோஷன்.
ஆஹ் அங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் நமக்கு எழுது.
இவ்வளோ காசை உங்களால் எங்கேருந்து உழைக்க முடியுது, நீங்க நியாயமான வழியில தான் உழைக்கிறீங்களான்ற ஒரு கேள்வி வந்து ஏற்படுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நான் ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமாரோட சேர்ந்து ஒரு வீடியோ வச்சிருவாங்க. இவர் பேசின வீடியோ பண்ற விஷயங்கள் பார்த்தா முக்கியவாசி இந்த செலிபிரிட்டி, இந்த விஜய் டிவி குரூப் இவங்களோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். இவங்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து வந்து ப்ரமோட் பண்ணி பே பேசுறாங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையுமே ஏற்படுத்துது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த படம் வெளியாக இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட பேனர்லாம் கிழிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் அடிச்சு உடச்சிட்டாங்க, படத்தை ரிலீஸ் பண்ண விடல.
அந்த படத்தோட டைரக்டரே பேசியிருந்தார் அதை பத்திலாம். ஆனா நம்ம விசாரிக்கும் போது அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் நமக்கு வந்துச்சு.
ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருந்தார், யாரு கிழிச்சா எங்க கிழிச்சா சொல்லு நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க அந்த படக்குழுவே ரொம்ப அமைதியாயிருச்சு.
அதுக்கப்புறம் அவங்க பேசவே இல்லை.
ஒரு ஒரு விக்டிம் கார்டை ப்ளே பண்ண ட்ரை பண்றாரோ பாலா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதே மாதிரி ஒரு விக்டிம் கார்டை ட்ரை ப்ளே பண்றாருன்றதை தாண்டி, நான் பாதிக்கப்பட்டிருக்குன்றதை தாண்டி இவ்வளோ விஷயம் செய்கிறாருன்னா இவருக்கு இவருக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னு ஒரு கேள்வி வருது. அது நல்ல முறையில் வர பணமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழுது. ஏன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பல அமைப்புகள் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக இருக்குது. இன்னும் ஒரு சில இடங்களில் ஒரு சில விஷயங்கள் வந்து தவறாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு பின்பமாக உருவாக்கப்படுகிறாரா பாலா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அந்த பின்பத்தின் பின்னால் யாராவது ஒரு பிக் ஷாட், ஒரு பணக்காரர் இருந்தால் பிரச்சனை கிடையாது, யாராவது ஒரு பயங்கரவாதி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி எழுத எழதான் செய்யுது. ஒருத்தர் நல்லா இருக்காங்க, ரெண்டு பேர் நல்லா இருக்காங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அயன் கடைக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து பையில வச்சு கொடுப்பாரு.
இன்னும் ஒரு இடத்துல வந்து அந்த மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் சொல்ல போனா பல லட்சம் மதிப்பிலான ஆப்ரேஷனை ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேன், பண்ணி கொடுக்க ஒரு மருத்துவ நிறுவனம் முன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மருத்துவ நிறுவனத்துக்கு தெரியும் ஒரு ப்ராசஸ் என்ன இருக்குது, அதில் டாக்டரோட செலவு, ஹாஸ்பிட்டலோட ஃபீஸு, அந்த ஹாஸ்பிட்டல் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஃபீஸு, அதுக்கப்புறம் இந்த ஆப்ரேஷனுக்கு தேவையான மெடிசனு, இந்த மாதிரி பல விஷயங்கள் உள்ளடக்கி தான் ஒரு ஃபீஸ். அது அதுக்கப்புறம் லாபம் லாபமே நம்ம சொல்லுவோம் சொல்லி ஆகணும். அப்போ இவ்வளோ தூரம் இருக்கிறது மூலியமாக தான் வருதுன்னு சொல்லிட்டு தெரியும். இந்த மாதிரி மருத்துவ செலவு செலவு சார்ந்த ஹெல்ப்லாம் பண்ணுறதுக்கு பல என்ஜிஓஸ் இருக்குது, பல அரசு திட்டங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இவர் வீடியோ பார்த்துட்டு ஒரு நிறுவனம் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு, எனக்கு அமௌண்ட்டு குறைச்சி கொடுத்தது அப்படின்னா அதனால தான் எங்கேயோ ஒரு விஷயம் இடிக்கிற மாதிரி தெரியுதுல்ல.
அவங்க யாருன்றத கூட அவர் மென்ஷன் பண்ண, எந்த ஹாஸ்பிட்டல் யாரு பண்ணாங்க அப்படின்னு எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஹெல்ப் பண்ணான்னு மட்டும்தான் இருக்கு.
இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் எனக்காக வந்து இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நான் சேர்த்து விட்டுன்றதுக்காக ஒரு அமௌண்ட்டை குறைச்சாங்க, இல்லை எனக்காக அந்த டாக்டரை வந்து இது பண்ணி கொடுத்தாரு, என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் ஃப்ரீயாக.
அவங்க ஃப்ரீயா கூட பண்ணி தட்டுமே, யாரு என்ன ஏதுன்றதை நம்ம கேட்குறோம்.
ஆ ஆனால் திடீர்னு ஏதோ ரேண்டமாக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீ யாருக்கு ஹெல்ப் பண்ணுற, உனக்கு ஏன் அந்த ஹாஸ்பிட்டல் குறைக்குதுன்னு ஒரு கேள்வி வரும். ஏன் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் நடத்துறது சாதாரண விஷயம். ஏன்னா அவ்வளோ டாக்டர்ஸ், அவ்வளோ நர்ஸு, சானிட்டரி ஒர்க்கர்ஸ்லேருந்து ஆகட்டும் சரி, அந்த லைட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, மற்ற பணியாளர்களாகட்டும் சரி, கரண்ட்டு பில்லு, அவங்களுக்கு ஃபுட்டுலேருந்து எக்கச்சக்க எக்ஸ்பென்ஸ் இருக்குது. ஹாஸ்பிட்டல் நடத்துறது வந்து சாதாரண விஷயம். நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம், ப்ரைவேட் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் ப்ரைவேட் காலேஜ் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பணம் பிடுங்குறாங்கன்னு சொல்லிடுவோம். ஆனால் அதை நடத்துறது, அதுக்கான அந்த சர்டிஃபிகேட் வாங்குறது, அந்த டாக் அந்த மிஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேலிப்ரேட் பண்ணி ப்ராப்பராக வச்சுக்கிறதுக்கு எக்கச்சக்க செலவு இருக்குது. ஆனால் இவர் போகிற போக்கில் அசால்ட்டாக வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிரு. ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கட்ட போகிறன்ற விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதுவுமே யார் கொடுக்குறா, என்ன ஃபண்டு, எந்த பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவர் சொல்ல மாட்டார். இவர் திருப்பி திருப்பி சொல்கிற இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சம்பாரிச்ச பணம், நான் சம்பாரிச்ச பணம்னு அவர் திரும்பி திரும்பி சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. குறிப்பாக இந்த மாதிரி நபர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி, இடி மாதிரியான விஷயங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஆக்சஸ் பண்ணிடும். ஆனால் இந்த இடங்கள்ல ஏன் இப்படி பெண்டிங்காக நிற்குது, இவர் பின்னாடி யார் இருக்கா, ஏதாவது அரசியல் சக்தி இருக்கா, என்ன ஒரு ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு என்ன ஒரு நல்ல விஷயம் பண்றவனை ஏன் ஒரு தீவிர மாதிரி
இல்ல நம்மளே கூட நிறைய பேர் திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க நீங்க தான் உதவி பண்ணீங்களா, நீங்க போய் அவனை சொல்றீங்களே அப்படின்னு.
ஆ டெஃபினட்டா
சி இது மக்கள் கேட்கிற கேள்விதான் நம்ம இங்க ரிப்பீட்டா பேசிருக்கோம்.
முடிஞ்சா உங்களால முடிஞ்ச யாராவது ஒருத்தருக்கு சோறு வாங்கி கொடுங்கன்னு கூட கமெண்ட் போடலாம் மேபி.
ஏன்னா நம்ம நம்ம ஹெல்ப் பண்றதையோ இதையோ யாருமே இங்க தப்பு சொல்லலை.
ஆ
ஆனா ஒருத்தர் ஒரு தன்னோட சக்திக்கு மீறி ஒரு விஷயத்த பண்றாருன்னும் போது அங்க ஒரு மிகப்பெரிய சந்தேகம். இது நம்ம எழுப்பின கேள்வி கிடையாது. சோசியல் மீடியால பலரும் பல நாட்களா கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் தான் இது. அதுதான் நம்ம இன்னைக்கு டிபேட்டா பண்றோம்.
குறிப்பாக இப்போ நம்ம இப்போ ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாருமே நம்ம வந்து குறை சொல்ல போகிறதில்ல. இப்போ சூர்யா அவர்கள் சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகரம் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு. ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபண்டு கொடுக்க வேணாம், அது எங்களோட இதுவாக இருக்குது, நாங்கள் வந்து போட்டு ஃபண்டு போட்டு பண்ணிக்கிறோம்.
யாரும் ஃபண்டு கொடுக்காதீங்க.
அகரத்தில் படித்தவங்களே ஃபண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வெளியிலேருந்து நாங்கள் ஃபண்டு வாங்க போகிறதில்ல, ஓரளவுக்கு நாங்கள் வந்து சப்சிடிகேட்டட் ஆகிட்டோம் அப்படின்னு நம்ம விஷயம் சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக நிறுவனம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பதினைந்தாவது ஆண்டு விழாவை சிறப்பாக தான் இது பண்ணியிருந்தாங்க.
சமீபத்தை கூட பிரம்மாண்டமா நடத்துனாங்க.
அதை தாண்டி பல ட்ரஸ்ட்டுகள் இருக்குது சென்னையில் வந்து.
மகளிர் நினைவாகட்டும் சரி, அ மகன் நினைவா, மனைவி நினைவா, மகள் நினைவா, அப்பாவோட நினைவா, தாத்தாவோட நினைவா, குடும்பத்தோட இதுவா வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கு.
பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆர்டி சம்மந்தப்பட்ட மாதிரி விஷயங்கள் எக்கச்சக்க ட்ரஸ்ட் இருக்கு. ஃபண்டு கொடுத்து அஞ்சாயிரம், பத்தாயிரம், ஆயிரம், ரெண்டாயிரம் கொடுக்குற மாதிரி விஷயங்கள். இன்னைக்கு காலையில் அண்ணாமலை கூட ஒரு ட்ரஸ்ட்டை பற்றி பேசியிருந்தார். அதை ஃபன்னியாக பார்த்துருந்தோம். பட் இருந்தாலுமே அவரும் ஒரு ட்ரஸ்ட்டை பற்றி பேசியிருந்தார். அப்படி இருக்கிறப்ப அவ்வளோ ட்ரஸ்ட் இருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குன்ற ஒரு விஷயம் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ட்ரஸ்ட்டே இவர் என்ன ட்ரஸ்ட் வச்சிருக்காருன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஒரு பேனர் இருக்குது. யாருக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு ரெண்டு குட்டி பசங்க வீடியோ போடுவானுங்க, பாட்டு பாடி வீடியோ போடுவானுங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் கேட்டு ஒரு சக்கர வண்டி வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு ட்ரஸ்ட் வந்து ஹெல்ப் பண்ணிருக்கும். அந்த ட்ரஸ்ட்டோட பேனர் அவங்க பின்னாடி பிடிச்சிருப்பாங்க. அந்த பசங்க ஹெல்ப் கேட்குறாங்க, ஒருத்தருக்கு ஹெல்ப் கிடைக்குது, அந்த ஹெல்ப் பண்ண ட்ரஸ்ட்டோட பேனர் பின்னாடின்றது வந்துருச்சு.
யார் மூலியமா கிடைக்குதுன்றது வருது. ஆ.
இது எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து ஒரு மாண்டேஜை எடுத்து வீடியோவாக எடுத்து ஒரு பத்து செகண்ட் வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு உழைச்சி, ஏன்னா அது உழைக்காமல் வரப்போகிறதில்ல. இப்போ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது கொடுக்குறது, நோட்டீஸ் கொடுத்தது, சொக்க கொக்கோலா கொடுத்தது, ஸோ ஃபுட் வாங்கி கொடுத்ததெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடுவாங்க.
இதெல்லாம் வந்து போடுவாங்க.
அதுவுமே எப்படி இருக்கும், நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டெடி ஷார்ட் ஒரு கையில் பிடிச்ச மாதிரி தான் வர விஷயங்கள் தான் இருக்கும். ஒரு வீடியோ எடுத்து பாட்டு போட்டு எடிட் பண்ணி மாண்டேஜ்லாம் வச்சு வீடியோவாக எடுத்து எடிட் பண்ணி பாட்டு போட்டு போட்டிருந்தா கூட ப்ராப்ளம் கிடையாது.
அதுக்கு பின்னாடி இருக்க லிரிக்ஸை தான் நம்ம வந்து உற்று கவனிக்கணும்.
ஒரு மாண்டேஜ் லிரிக்ஸ் இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு ஹீரோ என்ட்ரி மாதிரி அவருக்கு ஒரு இன்ட்ரோலாம் கொடுத்து பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட உதவிக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் உறுத்திக்கிட்டே இருக்குன்ற விஷயம் இருக்குது தெரியுமா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது பாலா மேலே. ஒருவேளை அவர் சுத்தமான மனிதராக இருக்கலாம். சுத்தமான மனிதராக இருந்தால் சந்தோஷமான விஷயம் தான். பா பாலா வளரணும்,
இல்ல, உதவி பண்றதை யாருமே இங்க வந்து தப்புன்னு சொல்லவே இல்லை.
தடுக்க போகிறது இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய ஒரு பாட்டெல்லாம் போட்டு ஒரு படம் ரேஞ்சுக்கு வந்து பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் பாலா டேரக்டர் ஆயிடலான்றதான் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. நடிகர் நடிகராய் சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்து டேரக்டர் ஆகிட்டு போயிடலாம் ஈஸியாக அவர்.
ஸோ மக்களே, நீங்களும் இந்த ஒரு இஷ்யூவை பார்த்துருப்பீங்க. அண்ட் நம்ம வந்து இது வரைக்கும் என்னென்ன சோஷியல் மீடியாவில் கொஷின்ஸ் வந்துருந்துச்சோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட டிபேட் இருந்துச்சு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? பாலா உண்மையிலே தன்னோட காசை தான் பண்ணுறாரா, இல்லை அவரை சுற்றி இங்கே கேட்கப்படுற அந்த கேள்விகள் உண்மையா அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கணும். அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And thank you.
நன்றி.